வழியே வந்து வாரீரா வட்டணியா ஓட்டு விட்டு வருகிறீரா என்று தெரியவில்லை.
எனக்கு ஒண்ணும் புரியல.
அதனால உங்க படியளப்பில் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்
என்ன என் மேலேயும் உனக்கு சந்தேகம் வந்துட்டா?
வந்துட்டா வந்துட்டா என்னைக்கும் வீடான வீட்டுல ஒரு சந்தேகம் மட்டும் வரலாமா?
என் மேலே சந்தேகம் வரலாமா? சந்தேகம் வந்துட்டா எங்க போய் நிற்கும்?
அந்த குடும்பம் நடு நடு தெரு வீதியில தான் நிற்கும்.
ஆ, உயர போயிடும், டைவேஸ்ல போய் நிற்கும்.
ஆமா, நிக்கும் நிக்கும்.
சந்தேகம் ஒண்ணும் வரவே கூடாது.
வரவே கூடாது கூடாது என்று ஆண்டவன் அதிகரிக்கின்ற ஆச்சாரியன் சிவபெருமான் சொன்ன போதே அம்மை உமையவள் சக்தி ஆண்டவனிடத்திலே என்னை என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆமா, அவர் அப்படி சொன்ன போது என்ன என்னையா சொல்லுகிறார்?
ஏ பகவானே, என் இடத்திலே இரண்டு ஜீவராதி பட்டணியாக கிடைக்கிறது.
ஆண்டவா, ஆ, ஒரு வாரமா அது என்கிட்ட பட்டினியா கிடக்கு.
ஏ பார்வதி, காமி காமி பாப்போம்,
என்ன பட்டினியா கிடக்கிற உயிரை என்கிட்ட காமிம்மா, ஏன காமி.
காமி பாப்போம் சே என்று என்று பார்வதி இடத்தில் பகவான் சொன்ன போது ஆதிசக்தி பார்வதியால் என்னை என்ன செய்கிறார் தெரியுமா?
அப்படி சொன்ன போது என்ன என்னையா செய்கிறார்?
மேல் முந்தானையில் முடிந்திருந்த
முடிந்திருந்த
ஐயா முடிந்திருந்த
ஐயா முடிந்திருந்த
அவ சிமலத்தானே எடுத்து வைத்தார்.
முடிந்திருந்த
முடிந்திருந்த
சிமிழை தானே
ஆதிசக்தி பார்வதியால் மேல் முந்தானையில் முடிந்திருந்த சிமிழை அவித்து வைத்தால் அவித்து வைத்த போதோ சித்தருமானது எப்படி எப்படி ஐயா இருக்கிறதோ?
ஆஹா ஆ எக்களுக்குள்ள இருந்து பாத்தியா?
ஆமா
காத்து போவாத இடத்துல எல்லாம் சொருகி வச்சிருந்தா.
ஆமையா, ஒருவனா காட்டிட்டா
நான் திடீர்னு சேலையை உருவுனா பகவான் முன்னால காட்டிட்டா. திரும்ப அவரை சுத்தி வருது.
பகவானத்தான் சுத்தம். யானை பார்வதி எட்டோடி எட்டு நாள பட்டினியா போட்டுட்டா.
அம்மா
சித்தரும்பு எப்படி எப்படி வருகிறது தெரியுமா?
எப்படி எப்படி ஐயா வருகிறது?
அங்க திணையரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருகுதையா, சுத்தி சுத்தி வருகுதையா, சூழவட்டம் போடுதையா. அடி பார்த்தாயோடி பார்வதி
ஏ பார்வதி,
பார்வதி
ஏ பார்வதி,
பகவானோடு சோதனை
பார்த்தாயோடி பார்வதியோடி
பார்வதி
பகவானோட சோதனையே.
பார்த்தாயடி பார்வதி, தினையரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருகிறது, சூழவட்டம் போடுது.
ஆமா, சாப்பாடு போடுறவன தானே சுத்தி சுத்தி வரும்.
ஆமா ஆமா, வந்துட்டான் வந்துட்டான்.
ஐயா வந்துட்டியா? நம்ம தம்பி வந்துட்டான்.
ஆமா சரி.
நாளைக்கு காலையில துட்டு நீ என்ன இல்ல, அதுக்காண்டி ஒண்ணு நாங்க சுத்தி சுத்தி தானே வரணும்.
ஆமா, உங்களுக்கு யாருக்கு துட்டு தாரேன்னா?
இல்ல நீ தானே படிய வைக்க, அந்த பகவான் கொடுக்காரு, நீ படிய வைக்க.
அப்படியா? சரி, சுத்தி சுத்தி வருகிறது, சூழவட்டம் போடுகிறது.
ஆமா,
பார்த்தாயோடி பார்த்தாயோடி பார்வதி பகவானுடைய படியளப்பை.
என்ன பகவானுடைய படியளப்ப.
இந்த அறைக்குள்ளே இருந்தாலும் அரணறியோ மாயமில்ல, சிவனுக்குள் இருந்தாலும் சிவனறியோ மாயமில்ல.
ஆமா, மாயம் கிடையாது.
ஏ பார்வதி, கொண்ட புருஷனை நினைச்சு பார்த்தையா?
ஏதாயே கொண்ட கணவனுக்கு மதிப்பு கொடுக்கணுமில்ல.
கொடுக்கலையே கொடுக்கலையே, என்னை நீ பரிசோதித்து விட்டாய் அம்மா பார்வதி.
அம்மா ஏ பார்வதி,
என்னைய பரிசோதித்த காரணத்தினால் என்னை என்ன ஆக வேண்டும் தெரியுமா?
நீ என்ன பரிசோதிக்கலாமா?
ஆமா,
உனக்கு என்ன சாபம் தருகிறேன் பாரு.
ஆண்டவன் சிவபெருமான் என்னை என்ன சாபம் கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படி சாபம் கொடுக்கிறார்?
இந்த சிவனார சோதித்ததா நீ செத்து செத்து பிழைக்க வேணும். இந்த பகவான சோதித்ததா நீ பேச்சியாக பிறக்க வேணும். இந்த முக்கண்டன சோதித்ததா நீ முப்பிரவி எடுக்க வேண்டும். அத முதலாவது பிறவியாக
பிறவியாக
சாசதற்கு சலசதற்கு தர்க்கனுக்கு மகளாகவே பார்வதிய பிறக்க வேணும்.
கலசருக்கு மகளாகவே பிறக்க வேணும்.
இரண்டாவது பிறவியாக இந்த கலியுகம் தன்னதில கலிக்கொடுமை அடக்குவதற்கு அப்படி அட்டகாரி எட்டு பேராய் இந்த அவனியில பிறக்க வேண்டும்.
கலப்பதற்கு எட்டு பேராய் பிறக்க வேண்டும்.
மூன்றாவது பிறவியது மூர்த்தி தில்லை வனமாகில
பிறவியது வனமதிலே
மூவரோடும் தலமாகில
தலமதிலே
சுடுகாடு தன்னதில
தன்னதிலே
சுடுகாட்டு பேச்சியாக
பேச்சியாக
சுள்ளக்கார பேச்சியாக நீ பேச்சியாக நீ பிறந்து பெரமஞ்சோறும் திங்கணுண்டு கட்ட பேச்சு நெட்ட பேச்சிய காட்டுவான பேச்சியாக
பேச்சியாக நீ பிறந்து திங்கணுமே. நெட்ட பேச்சு பேச்சியாக
பேச்சியாக நீ பிறந்து பார்வதி நீ பிறந்து பெரமஞ்சோறும் திங்க
நீ பிறந்து திங்க வேணும் திங்க வேணும் பேச்சியாக நீ பிறந்து
ஏ ஆண்டவனே, உங்களுக்கு மனைவியாகி உடையவனுக்கு உடையவளாகி இந்த ஈசனுக்கு ஈஸ்வரியாகி எங்களை போய் நீங்க பிணமும் சோறும் திங்க சொல்லலாமா?
பகவானே, அம்மா உடையவளாகி நான் ஈஸ்வரியாகி அப்படி நீங்க சொல்லலாமா?
ஏ பார்வதி, நீ அந்த பகவான பரிசோதிச்ச பரிசையை உனக்கு கொடுக்கணும்லம்மா.
ஏ பகவானே, அம்மா சுவாமி எனக்கு அந்த பரிசு கொடுக்கணும்.
ஆமா என்று பார்வதியிடம் சொன்ன போதும் இந்த சிவனார சோதித்ததால் நீ செத்து செத்து பிழைக்கணும், இந்த முக்கண்ணனை சோதித்ததால் நீ முப்பிறவி எடுக்க வேண்டும்.
ஆஹா அம்மா பிழைக்க வேண்டும். உனக்கு மூன்று பிறவிதானே, முப்பிறவி உனக்கு வேண்டும்.
முதலாவது பிறவி நீ எங்கே எங்கே எடுக்க வேண்டும்?
ஆ எங்கையா எடுக்கணும்?
ஆ தர்க்க ராஜனுக்கு நீ மகளாகவே பிறக்க வேண்டும்.
ஆ மலையரசன் தர்க்கராஜனுக்கு மகளாக பார்வதி பிறக்க வேண்டும்.
தர்க்கன் கோட்டை ஒன்னால் அறிய வேண்டும்.
ஆ தர்க்கன் கோட்டை அழிய வேண்டும்.
இரண்டாவது பிறவியதை எங்கே எங்கே பிறக்க வேண்டும்?
ஆ எங்கையா பிறக்கணும்?
இந்த கலியுகத்தை ஆள்வதற்கோ கலி கொடுமையை அடக்கி ஆள்வதற்கு தேவி ஸ்ரீ முத்தாரம்மன் மாரியம்மன் உலகம்மன் உச்சினி மாகாளியாகவே பிறக்க வேண்டும்.
ஆஹா ஆ அட்டகாளி எட்டு பேர்களாக நீ பிறக்க வேண்டும்.
மூன்றாவது பிறவி என்ன என்னையா பிறவி?
யா என்ன பிறக்கணும்?
மூர்த்தி தில்லை வனமதியிலே மூவரோடும் களமதியிலே
அந்த மூவரோடுங்களத்திலே
என் சுடலை மையானக்கரை மாசான காட்டிலே நீ சுடுகாட்டு வேச்சியாக சுள்ளக்கர வேச்சியாகவே இருக்க வேண்டும்.
அந்த மாதான காட்டில ஆ சுடுகாடு சுடுகாடு காத்த சொல்லக்கர பேச்சியா பிறக்கணும்.
பேச்சியாக பிறந்து பெணமும் சோறும் திங்கணும்.
ஆமா ஆண்டவா
ஏ பகவானே பகவானே, என்னைய போய் நீங்க பெணமும் சோறும் திங்க சொல்லலாமா என்று ஆண்டவன் பார்வதிக்கு சாபம் கொடுத்த போது,
என்னை சொல்லலாமா? அப்படி சாபம் கொடுத்த போது ஏய்
ஏ பகவானே, இந்த பிடி இதே சாபத்தை நான் உனக்கு தாரேன்
இந்த யாபத்தை உமக்கு தாரேன்.
என்று பார்வதி என்னை என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்னையா சொல்லுகிறான்?
தில்லைவன காடதிலே நாம் பேச்சியாக பிறந்து இருக்கும் போதோ
அப்படி நான் நிலவனத்தில் இருக்கும் போது
எனக்கு மகன் மாயாண்டி சுடலையாகவே நீர் பிறக்க வேண்டும்
எனக்கு மகனாக பிறக்கணும்.
என்று பார்வதி பகவானுக்கு சாபம் கொடுக்க ஆண்டவன் சிவபெருமான் மறுநாள் தினமதிலே படியிறக்க வேணும் என்று பூலோகம் புறப்படுகிற வேளையிலே
சாபத்தை கொடுத்து அப்படி பூலோகம் பெறப்படும் போது
ஆண்டவன் பகவானிடத்திலே ஆதிசக்தி பார்வதியால் என்னை என்ன கேட்கிறாள் தெரியுமா?
என்ன என்னையா கேட்கிறார்?
ஆண்டவனே பகவானே, இந்த பொன்னான கையிலே நான் தன்னன் தனிமையாக இருக்கிறேன்.
ஆமா நான் ஒத்தையில இருக்கிறேன்,
எனக்கு என்ன என்ன வேணும் தெரியுமா?
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
நான் கையில் வைத்து விளையாட கை போல வேணும் ஐயா.
கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேண்டும் ஐயா.
நான் மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேணும் ஐயா.
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேண்டும் ஐயா.
எனக்கு தொட்டில் போட்டு தாளாட்ட குழந்தை ஒன்று வேணும் ஐயா. தொட்டில் போட்டு
போட்டு தாளாட்ட குழந்தை ஒன்று வேண்டும் ஐயா.
எனக்கு நீங்கள் அது அறியாமல் ஆண்டவன் நீங்கள் அது அறியாமல் ஆண்டவனே குழந்தை வேணும். நீங்கள் அது அறியாமல் அடே நீங்கள் அது அறியாமல் ஆண்டவனே குழந்தை வேணும். ஏ பகவானே, கையில் வைத்து விளையாட எனக்கு கை குழந்தை ஒன்று வேணும்.
ஏ ஆண்டவா, உனக்கு கை குழந்தை வேணும் அண்ணா,
மடியில் வைத்து விளையாட மதலை வரும் ஒன்று வேணும்.
எனக்கு மதலை ஒன்று வேணும்,
நான் தொட்டில் போட்டு தாளாட்ட எனக்கு துணைக்கு துணையாக பிள்ளை வேண்டும்.
கண்டிப்பாக எனக்கு ஒரு குழந்தை வேண்டும்.
ஆகா பார்வதி கேட்காத ஆண்டவன் சிவபெருமான் என்ன என்ன சொல்லுகிறார்?
அம்மா என்ன சொல்லுகிறா?
ஏய் ஆண்டவனிடத்தில் என்னை எப்படி எப்படி குழந்தை கேட்கிறார் தெரியுமா?
எப்படி கேட்கிறா?
ஆண்டவனே அறியாம ஆண் குழந்தை எனக்கு வேணும். ஓட் ஓட்
ஆண்டவனே அறியாத குழந்தை ஒன்று வேண்டும் ஐயா.
அந்த புருஷனை அறியாத புத்திரனை வேணும் ஐயா.
புருஷனே அறியாத புத்திரனே வேண்டும் ஐயா.
ஓட் ஓட் அந்த மன்னவனை அறியாத மதலவரும் எனக்கு வேணும்.
மன்னவனே அறியாத மதலை ஒன்று வேண்டும் ஐயா.
அண்ணா நீங்கள் அது அறியாமல் ஐயா நீங்கள் அது அறியாமல் எனக்கு கை குழந்தை வேணும் ஐயா.
அதே அதே ஐயா
அறியாமலே
வேண்டும் ஐயா.
ஏ ஆண்டவா பகவானே, நீங்கள் அறியாமல் எனக்கு குழந்தை வர வேண்டும், பிள்ளை வர வேண்டும் என்று பார்வதியால் கேட்டபோது ஆண்டவன் பகவான் என்ன என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஐயா, ஆ எனக்கு பிள்ளை வேண்டும். ஆமா, அப்படி கேட்டபோது என்ன என்ன சொல்லுகிறார்?
ஏ அம்மா பார்வதி, கருவில்லாமல் ஒரு தோன்றுமா?
ஏ அம்மா, தோன்றாது,
கணவன் இல்லாத பிள்ளை உலகத்திலே கிடைக்குமா?
ஆ கிடைக்காது,
ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் தானே குழந்தை குழந்தை பிறக்கும், இருக்கும் இருக்கும்.
ஆ குழந்தை இருக்கும், அந்த பிள்ளை உருப்படியா இருக்கும். ஆமா
கருவில்லாமல் ஒரு தோன்றாதல்லவா?
ஆமா,
கணவன் இல்லாத பிள்ளை உலகத்திலே கிடைக்காதல்லவா?
கிடைக்காதல்லவா?
ஏ பார்வதி, சோறு இல்லாமல் சித்திரம் வரைய முடியுமா?
ஏ அம்மா, ஆ முடியாது.
ஏட்டு சுரைக்கா கறிக்கு உதவுமா?
ஆ சுரைக்காக அறுத்து கிட்டுக்கு போட்டா தானே கறிக்கு உதவும்.
பேப்பர்ல சீனின்னு எழுதிட்டு அதை நக்கனா இனிக்குமா?
ஆ சீனி நக்கு அது இனிக்கும்.
சீனிய போட்டு நக்கா.
என்ன உடுக்கிற என்ன சீனியை போட்டு எடை போட்டு வாங்கிட்டு வாங்க.
ஆ அப்படியா?
சீனியில சீனி ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, நீ வாயில வச்சு நக்கி பாரு.
ஆமா, அது சீனிய போட்டு நக்கனாத்தான் நிக்கும்.
சீனி பார்த்து வாங்கிட்டு வரோம் அதானே சொல்லுதேன்.
அடியா என்று சொன்ன போது
மிள மிளகாத்தூள் போட்டு தாளில் மடிச்சு வந்தா அது எரிக்கும்.
சரி
சீனி தான் பேப்பர்ல மடிச்சு கொடுக்காரு கடைக்காரரு. நீ அதை நக்கி பாரு, இனிக்கா நிக்கான்னு பாரு.
சரி பார்த்துருவோம்.
ஆமா.
ஆதிசக்தி பார்வதியால் ஆண்டவனிடத்திலே கணவன் இல்லா கை குழந்தை கேட்ட போது,
அப்படியே கேட்ட போது
மன்னன் இல்லாத மதலை வரம் கேட்ட போது, புருஷன் இல்லாத புத்திரனே கேட்ட போது, ஏ அம்மா பார்வதி, உனக்கு கண்டிப்பா குழந்தை வரம் வேண்டுமா?
ஆ கேட்ட போது ஆமா ஏ ஆயே, நான் கண்டிப்பா ஒத்த காலில் நிக்கா, பக்கத்துலதான் இருக்கு.
இன்னொரு காலம் எங்க வச்சிருக்கா? ஓ, பக்கத்துலதான் வச்சிருக்காளா?
ஆமா.
சரி, பிள்ளை ஆமா பிடிவா பிடிவாதத்துல நிக்கா.
ஏய் ஒரே பிடிவாதம். கொடிக்கால் சொல்லுவாங்க பத்தியா, எதிர் சொல்லு.
ஆமா சரி,
என்ன ஒத்த கால நிக்கணும், அது ஒரு எதிர் சொல்லு, பக்கத்துலதான் இருக்கு.
எதிர்த்து அடியா.
ஆமா ஆமா.
ஓ, பிடிவாதத்துல நிக்கா. ஆஹ்
அவர் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
நான் கூப்பிட்ட இடத்துக்கு நீ வருவியாங்க.
அடியா, ஆண்டவன் ஆதிகளை கண்ட யாச்சாதி சிவபெருமான் ஆதிசக்தி பார்வதி இடத்திலே என்ன என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆமா. என்னையா சொல்லுகிறார்?
ஏ அம்மா பார்வதி, இன்னைக்கு நான் உனக்கு குழந்தை வரம் தாரேன்.
ஏ பார்வதி, சரி,
பிற்காலத்துல குழந்தை அப்படி இப்படி வான் சொல்லு கேட்கல, யான் சொல்லு கேட்கல, என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது.
என்கிட்ட வந்து ஆவலேறி சொல்லக்கூடாது.
அந்த குழந்தை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு குழந்தை வரம் கண்டிப்பா வேணும்.
ஏ பகவானே, அந்த பிள்ளை எப்படி இருந்தாலும் சரிதான், நான் ஏத்துக்கிடுவேன்.
என்ன என்ன ஏத்துக்கிடுதேன்.
எனக்கு பிள்ளை வர வேணும், கண்டிப்பா வேணும் எனக்கு.
புருஷன் இல்லாத பிள்ளை வர வேண்டும் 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 என்று ஆதிசக்தி பார்வதியால் கேட்ட போது ஆண்டவன் சிவபெருமான் என்ன என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமா. என்ன என்ன சொல்லுகிறார்?
ஏ வாடியம்மா பார்வதிய வார்த்தை ஒன்று சொல்ல கேளே. ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணதில தூண்டாதே மணிவிளக்கு மணிவிளக்கு சுடரு விட்டு எரியோதம்மா மணிவிளக்கு. ஏ பார்வதி, ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி இரண்டாவது தூணதிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டேறுகிறது.
அம்மா உடல் விட்டு எரிந்து கொண்டிருக்கு.
ஆம், போ போ, நீ அந்த மணிவிளக்கின் முன்னாலே போய் முந்திய ஏந்து.
அதான் அவரு சொன்னாரு, அம்மா.
என்ன? ஆ.